தமிழ் சொந்தங்களே வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய போட்டித் தேர்வுகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது சாகித்ய அகாடமி முதன் முதல்ல 1955இல் வழங்கப்பட்டுச்சு. அப்போ இருந்து சென்ற ஆண்டு, அதாவது 2023 வரைக்குமே எந்தெந்த நூல்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. காணொலிக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி தமிழுக்கான என்னுடைய இந்த முயற்சியை அங்கீகரித்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி வாங்க காணொலிக்குள்ளார போயிடலாம். சாகித்ய அகாடமி விருது முதன் முதல்ல 1955ஆம் ஆண்டுலேருந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் இன்பம் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புக்காக ராபி சேதுப்பிள்ளை பெற்றிருக்காரு. 1955 தமிழ் இன்பம் கட்டுரை தொகுப்பு ராபி சேதுப்பிள்ளை. 1956இல் அலை ஓசை நாவலுக்காக கல் கிருஷ்ணமூர்த்தி, அதாவது கல்கி. 1956 அலை ஓசை நாவல் கல்கி. 1957இல் விருது வழங்கலை. 1958 சக்கரவர்த்தி திருமகன் என்ற ராமாயண உரைநடைக்காக சி. ராஜகோபால் ஆச்சாரி. 1958 சக்கரவர்த்தி திருமகன் என்ற ராமாயண உரைநடை சி. ராஜகோபால் ஆச்சாரி. 1959லையும் 60லையும் விருது வழங்கப்படலை. 1961இல் அகல் விளக்கு என்ற நாவலுக்காக மு. வரதராசனார். 1961 அகல் விளக்கு நாவல் மு. வரதராசனார். 1962 அக்கறை சீமை என்ற பயண நூலுக்காக சோமு என்கிற மீபா சோமசுந்தரம். 1962 அக்கறை சீமை பயண நூல் சோமு என்கிற மீபா சோமசுந்தரம். 1963 வேங்கையின் மைந்தன் அகிலன் என்கிற PV Akilandam. 1963 வேங்கையின் மைந்தன் அகிலன். 1964இல் விருது வழங்கப்படலை. 1965 ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக பி. ஸ்ரீ ஆச்சாரியா. 1965 ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாற்று நூல் பி. ஸ்ரீ ஆச்சாரியா. 1966 வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக ம.பொ. சிவஞானம். 1966 வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு ம.பொ. சிவஞானம். 1967இல் வீரர் உலகம் என்ற இலக்கிய விமர்சனத்துக்காக கிவா ஜெகநாதன். 1967 வீரர் உலகம் என்ற இலக்கிய விமர்சன நூல் கிவா ஜெகநாதன். 1968இல் வெள்ளை பறவை என்ற கவிதை நூலுக்காக அ. சீனிவாச ராகவன்.
1968 வெள்ளைப்பறவை என்ற கவிதை நூலுக்காக அ. சீனிவாசராகவன். 1969 பிசிராந்தியார் என்ற நாடக நூலுக்காக பாரதிதாசன். 1969 பிசிராந்தியார் நாடக நூல் பாரதிதாசன். 1970 அன்பளிப்பு என்ற சிறுகதைக்காக கு. அழகிரிசாமி. 1970 அன்பளிப்பு என்ற சிறுகதை தொகுப்பிற்கு கு. அழகிரிசாமி. 1971 சமுதாய வீதி நாவலுக்காக நா. பார்த்தசாரதி. 1971 சமுதாய வீதி நாவல் நா. பார்த்தசாரதி. 1972 சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலுக்காக ஜெயகாந்தன். 1972 சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவல் ஜெயகாந்தன். 1973 வேருக்கு நீர் நாவல் ராஜம் கிருஷ்ணன். 1973 வேருக்கு நீர் நாவல் ராஜம் கிருஷ்ணன். 1974 திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற இலக்கிய விமர்சன நூலுக்காக காத்தா திருநாவுக்கரசு. 1974 திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற இலக்கிய விமர்சன நூலுக்காக காத்தா திருநாவுக்கரசு. 1975 தற்கால தமிழ் இலக்கியம் என்ற விமர்சன நூலுக்காக ஆர். தண்டாயுதம். 1975 தற்கால தமிழ் இலக்கியம் என்ற இலக்கிய விமர்சன நூலுக்காக ஆர். தண்டாயுதம். 1976 விருது வழங்கப்படலை. 1977 குருதிப்புனல் நாவலுக்காக இந்திரா பார்த்தசாரதி. 1977 குருதிப்புனல் நாவலுக்காக இந்திரா பார்த்தசாரதி. 1978 புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற விமர்சன நூலுக்காக வள்ளிக்கண்ணன். 1978 புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற விமர்சன நூலுக்காக வள்ளிக்கண்ணன். 1979 சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக தி. ஜானகிராமன். 1979 சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பு தி. ஜானகிராமன். 1980 சேரமான் காதலி என்ற நாவலுக்காக கண்ணதாசன். 1980 சேரமான் காதலி நாவல் கண்ணதாசன். 1981 புதிய உரைநடை என்ற விமர்சன நூலுக்காக மா. ராமலிங்கம். 1981 புதிய உரைநடை விமர்சன நூல் மா. ராமலிங்கம். 1982 மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாற்று நூலுக்காக பி.எஸ். ராமையா. 1982 மணிக்கொடி காலம் பி.எஸ். ராமையா. 1983 பாரதி காலமும் கருத்தும் என்ற இலக்கிய விமர்சன நூலுக்காக தொமு சிதம்பர ரகுநாதன். 1983 பாரதி காலமும் கருத்தும் தொமு சிதம்பர ரகுநாதன். 1984 ஒரு காவிரியைப் போல லட்சுமி திரிபுர சுந்தரி. 1984 ஒரு காவிரியைப் போல லட்சுமி திரிபுர சுந்தரி. 1985 கம்பன் புதிய பார்வை, இது ஒரு இலக்கிய விமர்சன நூல். ஆசிரியர் ஆசா ஞானசம்பந்தன். 1985 கம்பன் புதிய பார்வை, ஆசா ஞானசம்பந்தன். 1986 இலக்கியத்திற்காக ஒரு இயக்கம் என்ற இலக்கிய விமர்சன நூலுக்காக கானா சுப்பிரமணியம். 1986 இலக்கியத்திற்காக ஒரு இயக்கம், கானா சுப்பிரமணியம். 1987 முதலில் இரவு வரும் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக ஆதவன். 1987 முதலில் இரவு வரும் சிறுகதை தொகுப்பு ஆதவன். 1988 வாழும் வள்ளுவம் என்ற இலக்கிய விமர்சனத்திற்காக வாசே குழந்தைசாமி. 1988 வாழும் வள்ளுவம், வாசே குழந்தைசாமி. 1989 சிந்தாநதி என்ற சுயசரிதை கட்டுரைக்காக லாசா ராமாமிர்தம். 1989 சிந்தாநதி, லாசா ராமாமிர்தம். 1990 வேரில் பழுத்த பலா என்ற நாவலுக்காக சு சமுத்திரம். 1990 வேரில் பழுத்த பலா, சு சமுத்திரம். 1991 கோபல்ல கிராமத்து மக்கள் என்ற நாவலுக்காக கி. ராஜநாராயணன். 1991 கோபல்ல கிராமத்து மக்கள், கி. ராஜநாராயணன். 1992 குற்றால குறிஞ்சி என்ற வரலாற்று நாவலுக்காக கோவி மணிசேகரன். 1992 குற்றால குறிஞ்சி, கோவி மணிசேகரன். 1993 காதுகள் என்ற நாவலுக்காக MV Venkatram. 1993 காதுகள், MV Venkatram. 1994 புதிய தரிசனங்கள் என்ற நாவலுக்காக பொன்னீலன், கண்டேஸ்வர பக்தவச்சலன் அப்படிங்கிறது இவரோட பெயர். 1994 புதிய தரிசனங்கள், பொன்னீலன். 1995 வானம் வசப்படும் என்ற நாவலுக்காக பிரபஞ்சன். 1995 வானம் வசப்படும், பிரபஞ்சன். 1996 அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக அசோகமித்திரன். 1996 அப்பாவின் சிநேகிதர், அசோகமித்திரன். 1997 சாய்வு நாற்காலி என்ற நாவலுக்காக தோப்பில் முகமது மீரான். 1997 சாய்வு நாற்காலி, தோப்பில் முகமது மீரான்.
1998 விசாரணை கமிஷன் என்ற நாவலுக்காக ச. கந்தசாமி. 1998 விசாரணை கமிஷன், ச. கந்தசாமி. 1999 ஆலாபனை என்ற கவிதைகளுக்காக அப்துல் ரகுமான். 1999 ஆலாபனை என்ற கவிதைக்காக அப்துல் ரகுமான். 2000 விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள் என்ற விமர்சன நூலுக்காக தி.க. சிவசங்கரன். 2000 விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள் என்ற விமர்சன நூலுக்காக தி.க. சிவசங்கரன். 2001 சுதந்திர தாகம் என்ற நாவலுக்காக சி.சு. செல்லப்பா. 2001 சுதந்திர தாகம், சி.சு. செல்லப்பா. 2002 ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காக சிற்பி பாலசுப்ரமணியம். 2002 ஒரு கிராமத்து நதி, சிற்பி பாலசுப்ரமணியம். 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நாவலுக்காக வைரமுத்து. 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம், வைரமுத்து. 2004 வணக்கம் வள்ளுவ என்ற கவிதைகளுக்காக ஈரோடு தமிழன்பன். 2004 வணக்கம் வள்ளுவ, ஈரோடு தமிழன்பன். 2005 கல்மரம் என்ற நாவலுக்காக ஜி. திலகவதி. 2005 கல்மரம், ஜி. திலகவதி. 2006 ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதைகளுக்காக மு. மேத்தா. 2006 ஆகாயத்திற்கு அடுத்த வீடு, மு. மேத்தா. 2007 இலையுதிர் காலம் என்ற நாவலுக்காக நீல பத்மநாபன். 2007 இலையுதிர் காலம், நீல பத்மநாபன். 2008 மின்சாரப்பூ என்ற சிறுகதைகளுக்காக மேலாண்மை பொன்னுசாமி. 2008 மின்சாரப்பூ, மேலாண்மை பொன்னுசாமி. 2009 கையொப்பம் என்ற கவிதைகளின் மொழிபெயர்ப்பிற்காக புவியரசு. 2009 கையொப்பம், புவியரசு. 2010 சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதைகளுக்காக நாஞ்சில் நாடன். 2010 சூடிய பூ சூடற்க, நாஞ்சில் நாடன். 2011 காவல் கோட்டம் என்ற புதினத்திற்காக சு. வெங்கடேசன். 2011 காவல் கோட்டம், சு. வெங்கடேசன். 2012 தோல் என்ற புதினத்திற்காக டேனியல் செல்வராஜ். 2012 தோல், டேனியல் செல்வராஜ். 2013 கொற்கை என்ற புதினத்திற்காக ஜோடி குரூஸ். 2013 கொற்கை, ஜோ டி குரூஸ். 2014 அஞ்ஞாடி என்ற நாவலுக்காக பூமணி. 2014 அஞ்ஞாடி, பூமணி. 2015 இலக்கிய சுவடுகள் என்ற திறனாய்வு நூலுக்காக ஆ. மாதவன். 2015 இலக்கிய சுவடுகள், ஆ. மாதவன். 2016 ஒரு சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்காக வண்ணதாசன். 2016 ஒரு சிறு இசை, வண்ணதாசன். 2017 காந்தல் நாட்கள் என்ற கவிதைகளுக்காக இன்குலாப். 2017 காந்தல் நாட்கள், இன்குலாப். 2018 சஞ்சாரம் என்ற புதினத்திற்காக எஸ். ராமகிருஷ்ணன். 2018 சஞ்சாரம், எஸ். ராமகிருஷ்ணன். 2019 சூள் என்ற புதினத்திற்காக சோ. தர்மன். 2019 சூள், சோ. தர்மன். 2020 செல்லாத பணம் என்ற நாவலுக்காக இமயம். 2020 செல்லாத பணம், இமயம். 2021 சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதைக்காக அம்பை. 2021 சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, அம்பை. 2022 காலாபாணி என்ற புதினத்திற்காக மு. ராஜேந்திரன். 2022 காலாபாணி, மு. ராஜேந்திரன். 2023 நீர்வழி படூஉம் என்ற புதினத்திற்காக தேவி பாரதி என்கிற ராஜசேகரன். 2023 நீர்வழி படூஉம் புதினம், தேவி பாரதி என்கிற ராஜசேகரன்.